புராண சம்பிரதாயத்தின்படி எழுதப்பட்ட பாகவதம் மகா புராணமாக அனைவருக்கும் வழிபாட்டு நூலாக உள்ளது. பாகவத புராணத்தில் உள்ள துருவன் பற்றிய கதைதான் இந்த பதிவு. துருவன் என்ற பெயரை கேட்டதும் வானத்தை அண்ணாந்து பார்த்து விடுவோம், துருவ நட்சத்திரம் எங்கு என்று. துருவன் துருவ நட்சத்திரமாக ஒளிர்ந்தது எப்படி? முன்னொரு காலத்தில் வாழ்ந்த மனுவிற்கும் சதரூபைக்கும் உத்தான பாதன் பிரியவிரதன் என்னும் இரு புதல்வர்கள் பிறந்தனர். இருவரும் தக்க வயதை அடைந்தனர். உத்தான பாதன் சுநீதி என்ற பெண்ணை மணந்தான். இருவருக்கும் துருவன் என்ற புதல்வன் பிறந்தான். அதற்கு பிறகு உத்தானபாதன் சுருசி என்ற இன்னொரு பெண்ணையும் மணமுடித்துக் கொண்டான். அப்பெண்ணுக்கும் ஒரு மகன் பிறந்தான். அவனுக்கு உத்தமன் என்று பெயர் வைத்தனர். இந்நிலையில் உத்தானபாதன் மனம் தான் காதலித்து மணந்த சுருசியிடமே லயித்திருந்தது. அவளையும் அவள் பெற்றெடுத்த உத்தமனிடமே அதிக அன்பும் பாசத்தையும் காட்டி வந்தான். துருவன் மீது அவ்வளவு பாசத்தையும் அன்பையும் காட்டாமல் இருந்து வந்தான். நாளொரு மேனியும் பொழுதொரு வண்ணமுமாக துருவனும் உத்தமனும் வளர்ந்து வந்தனர். இருவரும் ஒன்றாக சேர்ந்து விளையாடி வந்தனர். ஒரு நாள் குழந்தைகள் இருவரும் விளையாடியபடி தந்தை உத்தான பாதனிடம் சென்றனர். உத்தமன் தந்தையின் மடியில் ஏறி உட்கார்ந்து கொண்டான். அவனை வாரியணைத்து கொஞ்சினான் உத்தானபாதன். அதே நேரத்தில் துருவன் தானும் தந்தையின் மடியில் அமர்ந்து மகிழ வேண்டும் என்று நினைத்து தந்தையின் மடியில் ஏற முயன்றான். அப்போது அவன் அருகில் இருந்த இளைய மனைவி சுருசி அத்துருவனை பிடித்து தள்ளினாள். ஏதும் புரியாமல் துருவன் விழித்தான். உன் தந்தையின் மடியில் உட்காரும் தகுதி உனக்கு இல்லை என்று கூறினாள். ஏன் என்று கேட்கும் பாவனையில் சிச்சனை சுருசியை பார்த்தான் துருவன். என் வயிற்றில் பிறக்காததினால் அந்த பாக்கியம் உனக்கு இல்லை என்றாள். பாக்கியம் கிடைக்க என்ன தாயே செய்ய வேண்டும் என்ற கேள்விக்குறி அவனது முகத்தில் தென்பட்டது. தொடர்ந்தாள் சுருசி, அந்த பாக்கியம் உனக்கு கிடைக்க வேண்டுமானால் கடவுளை நினைத்து தவம் செய். மறுபிறவியிலாவது என் வயிற்றில் பிறக்க வேண்டும் என வரம் கேள். அதன் மூலம் நீ எனக்கு மகனாக பிறக்கலாம். அதன் பிறகு நீ விரும்புவது போல் தந்தையின் மடியில் அமரலாம். இந்த நாட்டையும் ஆளலாம். அப்படி இருக்கையில் இப்போது அந்த பாக்கியம் உனக்கு கிடைக்க வாய்ப்பில்லை என்றாள். அதை கேட்ட ஐந்தே வயதான துருவன் மனம் வருந்தினான். எந்த விதமான பதிலையும் சொல்லாமல் மௌனமாக பார்த்து கொண்டிருந்த தந்தையை கண்டான். அவர் மீது வெறுப்பு ஏற்பட்டது. அதற்கு மேலும் அங்கு நிற்காமல் கண்ணீர் திரண்ட நிலையில் தாயிடம் ஓடினான். தாயை கண்டதும் அதுவரை அடக்கி வைத்திருந்த துக்கத்தை எல்லாம் அழுகையின் மூலம் காட்டத் தொடங்கினான். அழுத மகனை ஆறுதலுடன் அணைத்த சுநீதி, மகனே துருவா, உனக்கு என்ன நேர்ந்தது? ஏன் இப்படி தேம்பி தேம்பி அழுது கொண்டிருக்கிறாய் என்று தவிப்போடு கேட்டாள். நடந்த விவரங்களை கூறினான் துருவன். அதை கேட்ட சுநீதியின் நெஞ்சம் குமுறியது. தன் கணவன் தன்னை புறக்கணித்ததை கூட அவள் பொறுத்து கொண்டாள். ஆனால் இன்று ஆசையோடு சென்ற மகனை ஆதரிக்காமல் அவனை மனம் நோக செய்து விட்டாரே, இதற்கெல்லாம் சுருசியும் ஒரு காரணமாவாள். இருப்பினும் அவளை ஒன்றும் செய்ய இயலாத நிலையில் உணர்ச்சிகளை கட்டுப்படுத்தியவள் மகன் துருவனுக்கு ஆறுதல் கூறினாள். மகனே துருவா, ஒரு வகையில் உன் சிச்சன்னை கூறியது நியாயம்தான்.
விதி நம்மை வஞ்சித்து விட்டது. துரதிருஷ்டசாலியான என் வயிற்றில் நீ பிறந்ததாலேயே உன் தந்தையின் மடியில் அமரும் பாக்கியம் கூட உனக்கு கிடைக்காமல் போய்விட்டது. ஆதரவற்றவர்களாகி நிற்கும் நம்மை அந்த நாராயணன் தான் ஆதரிக்க வேண்டும். இதற்காக வருந்தாதே. நாராயண பெருமானை பிரார்த்தனை செய்ய உனக்கு நன்மைகள் தருவார் என்று மகன் துருவனை சமாதானப்படுத்தினாள் சுநீதி. அதை கேட்டு மனம் நெகிழ்ந்த துருவன், அம்மா, நாராயணனை நினைத்தால் என்ன நன்மையை தருவார் என்று கேட்டான். நீ எதை வேண்டும் என்று நினைக்கிறாயோ அதை மறுக்காமல் தருவார் மகனே. உன்னை போன்றுதான் பிரம்மதேவன் அவரை பூஜித்துதான் பிரம்ம பதவியை அடைந்தார். பாண்டவர்கள் இழந்த ராஜ்யத்தை பெற்றார்கள். அதுபோன்று நீ அரச பதவியை அடைய விரும்பினாலும் சரி, தேவலோகத்தையே கைப்பற்ற நினைத்தாலும் சரி, நாராயணனின் பாத கமலங்களில் சரணடைந்தால் நீ விரும்பியதனை நடக்க வைப்பார் என்றாள். தாய் சுநீதி சொன்ன அறிவுரை வார்த்தைகள் துருவனின் மனதில் ஆழ பதிந்தன. தாயே, நீங்கள் சொன்னபடியே நாராயணனை நோக்கி தவம் இருக்க காட்டிற்கு போகிறேன். எனக்கு பகவான் அருள் கிடைத்திட ஆசீர்வதித்து அனுப்புங்கள் தாயே என்று கண்ணீர் மல்க கேட்டான். என் ஆசீர்வாதம் என்றும் உனக்கு உண்டு. காட்டிற்கு சென்ற தவமிருந்து வெற்றிகரமாக வா மகனே என்று வாழ்த்தி அனுப்பிவிட்டாள். தாயின் அனுமதியுடன் காட்டிற்கு சென்ற துருவனை பார்த்த நாரதர், பாலகனே, ஏதும் அறியாத சிறு பையனாக இருக்கும் நீ வனவிலங்குகள் அதிகம் நடமாடும் இந்த காட்டு வழியாக தன்னந்தனியாக ஏன் செல்கிறாய்? நீ யார் என்று விசாரித்தார். ஐயா, நான் உத்தான பாதனின் மகன். என் பெயர் துருவன். என் தந்தை என்னை மதிக்காததினால் அவரை போன்றவர்கள் என்னை மதிக்க வேண்டும் என்பதனை நிரூபிப்பதற்காக நாராயண பெருமானை நோக்கி தவமிருந்து பெற்றுவா மகனே என்று என்னை என் தாய் ஆசீர்வதித்து அனுப்பினாள். தான் நாராயணனை நோக்கி தவமிருந்து வேண்டும் வரத்தை கேட்கப் போகிறேன் என்று வயதுக்கு மீறிய வார்த்தைகளை கூறினான் துருவன். நாரதருக்கு அவன் சொன்ன வார்த்தைகள் ஆச்சரியத்திற்கு மேல் ஆச்சரியத்தை தருவதாக இருந்தது. இத்தனை சின்னஞ்சிறு பாலகன் நாராயணன் நோக்கி தவம் செய்ய போகிறான் என்கிறானே, இது சாத்தியப்படுமா? பையன் தாயின் பேச்சை கேட்டு அறியாமல் இப்படி பேசுகிறானோ என்று சற்று வருத்தப்பட்டவர், பாலகனே, கடவுளை பார்ப்பது அவ்வளவு சுலபமானதல்ல. பெரிய பெரிய முனிவர்களும் ரிஷிகளும் கூட ஆண்டாண்டு காலம் ஆண்டவனை நோக்கி தவம் இருந்தும் காண முடியாத கடவுளை உன்னால் எப்படி காண முடியும்? அதனால் நான் சொல்வதை கேள். இந்த சின்னஞ்சிறு வயதில் காட்டுக்கு சென்று தவம் இருப்பதை விட பெரியவனாக வளர்ந்த பிறகு தவம் இருக்கலாம். வா, உன்னை அரண்மனையில் விட்டுவிட்டு செல்கிறேன் என்று அழைத்தார். ஐயா, நீங்கள் என்னதான் எனக்கு சமாதான வார்த்தைகள் சொன்னாலும் அதை கேட்கும் நிலையில் நான் இல்லை. ஏனெனில் அந்த அளவிற்கு என் தாய் கட்டளையிட்டிருக்கிறாள். அந்த கட்டளையினை மீறியவனாக்க வேண்டாம். அதுவுமில்லாமல் மனம் தெளிவாக இருந்தால் மட்டுமே தங்களை போன்றவர்கள் கூறும் அறிவுரைகளை கேட்க முடியும். நானோ சிச்சனை சொன்ன வார்த்தைகளால் அவமானப்பட்டு மனம் நொந்துள்ளேன். அவமானத்திலிருந்து விடுபட நான் ஆண்டவனை பார்த்து அவனிடம் அருளை பெற்றே ஆக வேண்டும். அப்போதுதான் என் மனத்தில் ஏற்பட்டிருக்கும் மனப்புண் ஆறும். ஆண்டவனை சந்திப்பதற்காக வழிமுறைகள் இருந்தால் மட்டும் கூறுங்கள் என்று கேட்டான் துருவன். துருவனின் அசைக்க முடியாத நம்பிக்கையினையும் திடமான எண்ணத்தையும் அவனது பேச்சிலிருந்து தெரிந்து கொண்ட நாரதர் மெய்சிலிர்த்து போனார். அவனுக்கு வழிமுறைகளை காட்டுவதே அன்றி வேறு வழியில்லை என்ற நிலைக்கு வந்தார். துருவா, உன்னுடைய மனம் கொண்டிருக்கும் தளராத நம்பிக்கை என்னை திகைப்பில் ஆழ்த்திவிட்டது. அதே நேரத்தில் எனக்கு மகிழ்ச்சியை அளிப்பதாகவும் உள்ளது. அதன் விளைவாக எண்ணிய எண்ணாங்கு எய்துவார் நிலைதனை நீ பெற வேண்டும். அதற்கான சில வழிமுறைகளை உனக்கு கூறுகிறேன் கேள் என்று சொல்லலானார்.
துருவா, யமுனா நதிக்கரையில் மதுவனம் என்ற புண்ணிய தலம் ஒன்று இருக்கிறது. நீ அங்கே சென்று நாராயணனை நோக்கி உன் தவத்தை தொடங்கு. இப்போது நான் சொல்லக்கூடிய மகா மந்திரத்தை நீ ஜெபித்து வர வேண்டும். ஓம் நமோ பகவதே வாசுதேவாய என்ற மந்திரமே அந்த மந்திரம். அதனை இடைவிடாமல் உச்சரித்து வந்தால் பகவான் நாராயணன் நிச்சயம் உனக்கு தரிசனம் தருவார் என்று உபதேசித்த நாரதர் துருவனை ஆசீர்வதித்து அனுப்பி வைத்தார். நாரதர் சொன்னபடியே துருவன் மதுவனம் என்ற புண்ணிய தலத்தை நோக்கி புறப்பட்டான். நாரதரோ துருவனின் தந்தையான உத்தான பாதனிடம் சென்றார். அவனோ மகனை நினைத்து துயரத்தால் வாடியிருந்தான். ஏதும் அறியாதவர் போல நாரதர் அவனது கவலைக்கான காரணத்தை கேட்டார். முனிவரே, மகன் துருவனின் சின்ன சின்ன ஆசை கூட நிறைவேற்றி வைக்காமல் அவனை வெறுத்து ஒதுக்கினேன். அவனோ இந்த சின்னஞ்சிறு வயதில் நாட்டை விட்டு காட்டிற்கு போய்விட்டான். காட்டிலே அவன் என்ன ஆனானோ ஏது ஆனானோ, உயிரோடு இருக்கிறானோ இல்லை காட்டு விலங்குகளுக்கு இரையாகி போனானோ ஒரு தகவலும் தெரியவில்லை என்று கூறி கண்ணீர் விட்டான். உத்தானபாதனே, செய்யக்கூடாத காரியத்தை செய்துவிட்டு இப்போது வருத்தப்படுவதில் எந்த விதமான பயனும் இல்லை. உனது மகன் துருவன் சாதாரணமானவன் அல்ல. யாராலும் சாதிக்க முடியாதை இந்த சின்ன வயதில் சாதிக்கப் போகிறான். முனிவரே, நீங்கள் என்ன சொல்லுகிறீர்கள்? என் மகனை பார்த்தீர்களா? எப்படி உள்ளான்? என்ன செய்து கொண்டிருக்கிறான் என்று ஆவல் ததும்ப கேட்டான் உத்தானபாதன். உனது மகனை பார்த்தேன். எங்கே? காட்டிலே. அங்கே என்ன செய்கிறான்? தவம் இருக்கிறான். தவமா? ஆமாம் உத்தானபாதா. அவனால் முடியுமா? நிச்சயம் முடியும். கொஞ்சம் புரியும்படியாக சொல்லுங்கள் முனிவரே. உனது மகனிடம் உறுதியான நம்பிக்கை இருப்பதால் நாராயணனை நோக்கி தவம் இருந்து வேண்டும் வரத்தை பெற்று அருள் பெறுவான். அதன் மூலம் பெரும் புகழையும் பெறுவான் என்றார். அதை கேட்ட உத்தானபாதன் கவலையுடன் வடித்துக் கொண்டிருந்த கண்ணீரை ஆனந்த கண்ணீராக்கி கொண்டான். அவனை மனமகிழச் செய்த நாரதர் அவனிடமிருந்து விடைபெற்று சென்றார். யமுனா நதிக்கரையில் நாரதனின் உபதேசப்படி தீவிரமான தவத்தில் ஈடுபட்டிருந்தான் துருவன். தினமும் மூன்று வேளை யமுனை நதியில் நீராடி தர்ப்பாசனத்தில் அமர்ந்து பிராணாயாமம் செய்து தியானத்தில் ஆழ்ந்து வந்தான். இரவில் உபவாசம் இருந்து வந்தான். மூன்று நாட்களுக்கு ஒரு முறை விளாம் பழத்தையும் இலந்தை பழத்தையும் உட்கொண்டு வந்தான். இரண்டாவது மாதத்தில் ஆறு நாட்களுக்கு ஒரு முறை இலை புல்லினை மட்டும் உண்டு வரலானான். மூன்றாவது மாதம் சமாதி நிலையில் ஒன்பது நாட்களுக்கு ஒரு முறை வெறும் நீரினை மட்டும் உட்கொண்டு வந்தான். நான்காவது மாதத்தில் தியானத்திலே மட்டுமே கவனத்தை செலுத்தினான். அதன் பின்னர் ஐந்தாவது மாதத்திலிருந்து சுவாசித்து வந்த காற்றினையும் உட்கொள்வதையும் விடுத்து ஒற்றை காலில் நின்று தவம் இருக்கும் கொக்கினை போல ஒற்றை காலில் நின்றபடி மனத்தினை ஒருநிலைப்படுத்தி நாராயணனை நோக்கி தவம் இருக்கலானான். இவ்விதம் துருவன் இருந்து வந்த தவத்தின் உக்கிரம் தாங்காமல் மூவுலகமும் நடுங்க தொடங்கியது. அதற்கேற்ப துருவனின் தவ வலிமையினால் அவனுடைய உடல் கனமும் கூடியது. அந்த கனத்தை தாங்காமல் பூமி ஒரு பக்கமாக சாய்ந்தது. அதன் விளைவாக விண்ணுலகத்தார்க்கு மூச்சு திணறல் ஏற்பட்டது. இதனை அறிந்த தேவர்கள் அனைவரும் விஷ்ணுவிடம் சென்று முறையிட்டார்கள். துருவனின் பெருமையை தேவர்கள் உணர வேண்டும் என்பதற்காகவே காத்திருந்த ஸ்ரீமன் நாராயணனும் இதற்கு மேலும் துருவனை சோதிக்க விரும்பாமல் கருட வாகனத்தின் மீதேறி மதுவனம் சென்றார். அவன் முன் தோன்றிடவும் செய்தார். ஆனாலும் அவன் இடைவிடாமல் விஷ்ணுவை தியானித்துக் கொண்டிருந்ததினால் தன் முன்னே தோன்றிய விஷ்ணுவின் வருகினை அறியாமல் இருந்தான்.
அதை கண்டு புன்னகை புரிந்த மகாவிஷ்ணுவும் தனது கையில் இருந்த சங்கினை கொண்டு அவனது கன்னத்தை வருடினார். துருவா, கண் விழித்துப் பார், நீ மந்திரம் உச்சரித்துக் கொண்டிருக்கிற அந்த மகாவிஷ்ணுவே வந்துள்ளேன் என்றார். நாராயண பெருமாளின் இனிய குரலினை கேட்ட பின்னர் கண்விழித்து பார்த்த துருவன் மெய்சிலிர்த்து போனான். அக்கணமே சாஷ்டாங்கமாக விழுந்து வணங்கினான். நாராயணனை பலவிதமாக துதித்து பாடினான். திருமாலே, மகாவிஷ்ணுவே, நாராயணனே, என்றும் எப்போதும் உன்னை நினைக்கின்ற நினைவினை தா என்று வேண்டினான். அத்துடன் என் தாயின் விருப்பப்படி மதிக்காதவர்கள் என்னை மதிக்க வேண்டும், இவ்வுலகத்தில் சாதனைகள் புரியவும் பெரும் பேறு அடையவும் அருள வேண்டும், அதற்கான வரம் தர வேண்டினான். வயதுக்கு மீறி அவனது பேச்சு, அவனது எழிலார்ந்த முகம் அவரை கவரவே அவனை கொஞ்சி மகிழ்ந்த அன்புடன் ஆறத் தழுவிக்கொண்ட நாராயணன், என் அன்பு பாலகனே, உனது எண்ணம் அனைத்தையும் நான் அறிவேன். நீ விரும்பியபடி பேரும் புகழையும் அடைய வரம் தருவேன். அத்துடன் உன்னை வெறுத்து ஒதுக்கிய உனது தந்தை உத்தானபாதன் நாட்டினை உன்னிடம் ஒப்படைத்துவிட்டு காட்டுக்கு செல்லப் போகிறான். அதன் பின்னர் முப்பத்தாறாயிரம் ஆண்டுகள் நீதி நெறி தவறாமல் நாட்டினை ஆண்டு வருவாயாக. அத்துடன் விண்ணுலகில் அழிவில்லாத நித்தியமான ஸ்தானத்தை பெற்று சிறப்படைவாயாக என்று வரம் அளித்துவிட்டு மறைந்தார். நினைத்தபடி வரம் பெற்ற துருவன் காட்டிலிருந்து நாட்டுக்கு திரும்பினான். அவன் ஸ்ரீமன் நாராயணனிடம் வரம் பெற்ற செய்தி அவனது பெற்றோர்களுக்கு மட்டுமின்றி உற்றார் உறவினர், சொந்த பந்தங்கள், நாட்டு மக்கள் என அனைவருக்கும் தெரிய வரவே அனைவரும் ஒன்று திரண்டு அவனை வரவேற்க நாட்டின் எல்லையில் காத்திருந்தனர். பகவானை சந்தித்து வந்த மகனை கட்டித் தழுவி ஆனந்த கண்ணீர் வடித்தாள் தாய் சுநீதி. அதுவரை ஒதுக்கி வைத்திருந்த தந்தை உத்தானபாதன் சிற்றன்னை சுருசியும் மனந்திருந்தி அவனிடம் தங்கள் செயல்களை மன்னிக்கும்படி கேட்டதோடு கட்டி தழுவவும் செய்தனர். நாட்டு மக்கள் அனைவரும் அவனுக்கு விழா எடுத்து கௌரவித்தனர். காலங்கள் கடந்தன. துருவன் வளர்ந்து வாலிபனானான். அதற்கு மேலும் தாமதிக்க விரும்பாத உத்தானபாதன் மகன் துருவனுக்கு பட்டாபிஷேகம் செய்து வைத்துவிட்டு அவனிடம் நாட்டை ஒப்படைத்துவிட்டு தவம் செய்ய காட்டுக்கு போனான். ஆட்சியினை ஏற்றுக்கொண்ட துருவனும் நாட்டினை முப்பத்தி ஆறாயிரம் ஆண்டுகள் பக்தி நெறியோடு நல்லாட்சி செய்து வந்தான். அவன் வாழ்நாள் முடிந்த பின் துருவன் முக்தியடைந்து வானில் என்றும் அழியாத துருவ நட்சத்திரமாக மின்னிக் கொண்டிருக்கிறான். துருவ நட்சத்திரம் மிக அற்புதமானது. அது சம்பந்தமான வரலாற்றினை கேட்டாலோ படித்தாலோ பாராயணம் செய்தாலோ தேவை அத்தனையும் கிடைக்கும். அத்துடன் செய்த பாவங்களுக்கு விமோச்சனமும் கிடைக்கும். எப்போதும் கடவுள் பக்தி மனத்தில் இருக்கும். இக்கதை மூலம் நாம் தெரிந்து கொள்வது என்னவென்றால், சிறுவனாகிய துருவன் எத்தனை இன்னல் வந்தாலும் தன்னுடைய தவத்தினால் அவருடைய நாமத்தை அனுதினமும் சொல்லி அவருக்கு நன்றி செலுத்தி அவன் ஸ்ரீமன் நாராயணன் மீது கொண்டுள்ள பக்தியின் வெளிப்பாட்டை நமக்கு உணர வைத்தான். இரவினில் துருவ நட்சத்திரம் ஒளி வீசி திசையை நமக்கு காண்பிப்பது போல இவ்வுலகிலுள்ள மக்கள் கடவுளை அடைவதற்கு நாமும் துருவனைப் போல பிறருக்கு வழிகாட்டும் ஜோதியாக பிரகாசிப்போம். நன்றி, வணக்கம்.
இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ரொம்ப பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்க, சூப்பராக இருக்குன்னு நினைச்சீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்க. அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணவும் மறந்துடாதீங்க.